Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை முட்டையை திருடும் மாமியார். கோமலி காலையிலேயே எழுந்திருச்சு வீட்டுக்கு வெளியில வாசல் பெருக்கிக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல பக்கத்து வீட்டுக்காரம்மா, 3 நாளா கவனிச்சுக்கிட்டு இருக்கம்மா, கோழிங்க போடுற முட்டையே காண மாட்டேங்குது, யாரோ திருடிக்கிட்டு போறாங்க போல, கோழி முட்டை கூட திருடுறாங்க போல அப்படின்னு சத்தமா கத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னதை கேட்டு கோமலி, என்னாச்சுமா, கோழி முட்டையே திருடிட்டாங்களா? எங்க வீட்லயும் 2 நாளா கோழி முட்டை வைக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதானே தெரியுது யாரோ திருடிக்கிட்டு போறாங்கன்னு. நான் முதல்ல வீட்டுக்கு சிசிடிவி கேமரா வைக்க போறேன், அந்த திருடன் யாருன்னு கண்டுபிடிச்சாகணும். நல்ல விஷயம், முதல்ல அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கோமலி அவளுடைய வேலைய அவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. இதை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சூரியகாந்தம்.
இவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னு பாதி கேட்டுச்சு, பாதி கேட்கலையே. சரி, மருமக வருவால, அவகிட்ட கேக்குறேன்.
கோமலி வந்த உடனேயே என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப கோமலி விஷயத்த சொன்னா. அதை கேட்டு சூரியகாந்தம் அப்படியான்னு சொல்லி உள்ள போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி மாமியார் முகத்தை மூடிக்கிட்டு கோழிங்க போட்டிருக்கிற முட்டைய எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டதுனால அவங்க உடனே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. வீட்டுக்குள்ள இருந்து முக்காட போட்டுக்கிட்டு கோமலி பக்கத்து வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தா.
என்ன இவ முக்காடு போட்டுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்கு போறா? என்ன பண்ண போறா? என்னங்கிறத நான் போய் பாக்குறேன்
அப்படின்னு சொல்லி அவளுக்கு தெரியாம அவ பின்னாடியே போனாங்க. அப்போ கோமலி பக்கத்து வீட்டுக்குள்ள போய் அங்க இருக்கிற கோழிங்க போட்ட முட்டைகளை திருடிக்கிட்டு அவளுடைய வீட்டுக்குள்ள வந்துட்டா. இத பார்த்து சூரியகாந்தம்,
நான் என் வீட்டு கோழிங்க போடுற முட்டையை திருடிக்கிட்டு இருந்தா நீ என்னமோ நேரா போய் பக்கத்து வீட்டுல இருக்கிற கோழி முட்டையை திருடுறியா? நீ ஏன் பரவாயில்ல
அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு எதுவும் தெரியாத மாதிரி சூரியகாந்தம் உள்ள போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே மாமியார் மருமக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, நம்ம வீட்ல இருக்கிற முட்டைகளை யாரு திருடிக்கிட்டு போறாங்கன்னே தெரியல, இது யாரோ வேணும் வேணும் தான் பண்றாங்க போல. கோமலி சொன்னதை கேட்டதுமே சூரியகாந்தம் எதுவும் தெரியாத மாதிரி பேசினாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்க கோழி முட்டையும் காண மாட்டேங்குதுன்னு ஏதோ சிசிடிவி கேமரா வைக்கிறேன்னு சொன்னாங்களே, வச்சாங்களா?
எனக்கு தெரியாத அத்தை, அவங்க வச்சாங்களோ இல்லையோ, ஆனா நம்ம வீட்லயும் ஒரு சிசிடிவி கேமரா வச்சா நல்லாதான் இருக்கும். அப்பதான் யாரு முட்டையை திருடுறாங்க அப்படின்னு நாமளும் கண்டுபிடிக்கலாம்.
சும்மா இரு, அதுக்கெல்லாம் எவ்வளவு பணம் செலவாகும் தெரியுமா? அப்படிலாம் நம்ம ஒண்ணும் பண்ண வேணாம், தேவையில்லாத செலவு எதுக்கு
அப்படி சொல்லி சூரியகாந்தம் அங்கிருந்து உள்ள போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திருடின முட்டைகளை எடுத்துக்கிட்டு கோமலி சுப்பையாவோட கடைக்கு போனா. அங்க சுப்பையா கிட்ட, சுப்பையா அண்ணன், வெளியில முட்டையோட ரேட் அதிகமா இருக்கு. ஒரு முட்டைக்கு 10 ரூபாய் வாங்குறாங்களாமா. ஆனா நீ எனக்கு 5 ரூபாய் கூட கொடுக்கறது இல்ல. இன்னைக்கு மட்டும் நீ ஒரு முட்டைக்கு 5 ரூபாய் கொடுத்தா மட்டும்தான் உன்கிட்ட கொடுப்பேன், இல்லைன்னா வேற யாருக்கிட்டயாவது கொடுத்துக்கிறேன்.
என்னம்மா ரொம்ப ஏமாத்துற? உன்னை மாதிரி இல்லை உன் மாமியார். முட்டையை கொண்டு வந்து கொடுத்துட்டு நான் என்ன கொடுக்குறேனோ அதை வாங்கிட்டு போவாங்க.
இத கேட்ட உடனே கோமலி ரொம்ப ஆச்சரியப்பட்டா. என்னது, என் மாமியார் முட்டையை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட விக்கிறாங்களா?
ஆமாம்மா, என்கிட்ட தான் விற்கிறாங்க. நான் உங்கள் அத்தைக்கு ஒரு முட்டைக்கு 3 ரூபாய் கொடுக்குறேன். உனக்கும் இஷ்டம் இருந்தால் கொடு, இல்லைன்னா நடைய கட்டு.
சரி சரி, கடைசியா ஒரு முட்டைக்கு 4 ரூபாய் கொடு, முடியாதுன்னு சொல்லாத. அப்புறம் நான் உன்கிட்ட முட்டையை விக்கிறத என் மாமியார்ட்ட சொல்லிடாத.
உன் மாமியாருக்கு ஏற்கனவே உன்னை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். எப்பவும் உன்னை பற்றி கேட்பாங்க. நீயும் என்கிட்ட தான் முட்டை விற்கிறேன்னு சொன்ன. அதை கேட்டு அவங்க என்னை பற்றி எதையும் சொல்லாதேன்னு சொன்னாங்க. நான் தான் மறந்து போய் சொல்லிட்டேன். உன் மாமியார்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி எதுவும் கேட்டுக்காதம்மா.
அப்படி சுப்பையா கோமலி கிட்ட சொன்ன உடனே கோமலி கொஞ்சம் பயந்து சுப்பையா கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வழியில அவளுடைய மனசுக்குள்ள எத்தனையோ கேள்விகள் எழுந்துச்சு. எல்லா விஷயமும் என் மாமியாருக்கு தெரியும்னா அவங்க ஏன் என்ன எதுவுமே கேட்கல? அப்புறம் அவங்க விக்கிறதுக்கு கோழி முட்டை எங்கிருந்து வருது? இப்பதான் எனக்கு புரியுது. அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற முட்டையை திருடுறது இவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. சரி, எதுவும் தெரியாத மாதிரி என் மாமியாரை செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கோமலி வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போய் பார்த்தா மாமியார் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. கோமலி அதை பார்த்து பயந்துட்டா. என்னாச்சு அத்தா அப்படின்னு கேட்டா.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான். அந்த பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட நான் தான் முட்டையை திருடுறேன் அப்படின்னு யாரோ சொல்லிருக்காங்க போல தெரியுது. அவ என்ன கேள்வி கேட்ட தெரியுமா? அது மட்டும் இல்ல, என்ன அடிச்சே அனுப்பிட்டா.
அப்பாடா, அந்த கடவுளை இருக்கான் குமாரு அப்படின்னு கோமலி அவ மனசுக்குள்ள நினைச்சா. ஆனா வெளியில மட்டும், ஐயப்பா அவன் எங்க அத்தை, நீங்களும் அவளுக்கு 4 வச்சிருக்க வேண்டியது தானே.
எதுக்கு வேணாத வேலை? தப்பு பண்ணது நீதான் எனக்கு தெரியுமே, அதான் நான் அடி வாங்கினேன்.
அப்போ அதை கேட்ட உடனே கோமலி, ஐயோ அத்தைக்கு என்ன பத்தி தெரிஞ்சிருச்சு போலியே, அத்தை என்ன மன்னிச்சிடுங்க, இருக்கட்டும், நானாவது பக்கத்து வீட்டுல இருந்து முட்டையை திருடுறேன், ஆனா நீங்க என்ன அத்தை சொந்த வீட்லயே இருக்கிற முட்டையை திருடி கொண்டு போய் விக்கிறீங்க, ஏன் அத்தை இப்படி
உனக்கு விஷயம் தெரிஞ்சதுனால நான் சொல்றேன் கேளு. நான் இந்த தெருவுக்கு வந்த புதுசுல எல்லார் வீட்லயுமே கோழி இருக்கும், நம்ம வீட்ல இல்ல. அதனால எல்லாரும் கோழி முட்டைய அதிக விலைக்கு தான் விற்பாங்க. அப்ப அது காசு கொடுத்து வாங்க முடியாம என்ன பண்ண தெரியுமா?
அப்படின்னு சூரியகாந்தம் பிளாஷ்பேக்ல என்ன நடந்துச்சோ அத சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது ராத்திரி நேரம். யாருக்கும் தெரியாம சூரியகாந்தம் முகத்தை துணிய வச்சு மூடிக்கிட்டு கோழி வளர்க்குறவங்க வீட்டுக்கு போய் முட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அப்படி ஒரு நாள்ல ஒரு மாசத்துக்கு தேவையான முட்டைகளை திருடி மத்த நாள்ல சும்மாதான் இருப்பாங்க.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அன்னைக்கும் கோழி முட்டையை திருடுறதுக்காக ஊருக்கு புதுசா வந்திருந்தவங்க வீட்டுக்கு போனாங்க.
ஐயோ, இந்த கோழிங்க நிறைய முட்டை வச்சிருக்குதே. முதல்ல இந்த முட்டை எல்லாத்தையுமே மூட்டை கட்டிக்கிட்டு பத்திரமா எடுத்துட்டு போயிடணும்
அப்படின்னு அந்த முட்டை எல்லாத்தையுமே எடுத்து மூட்டையை கட்டிக்கிட்டு யாருக்கும் கேட்காத மாதிரி மெதுவா நடந்து வந்தாங்க. ஆனா அவங்க முன்னாடி அவங்க புருஷன் ராமாராவ் நின்னுக்கிட்டு இருந்தாரு.
ஏய், யார் நீ? இந்த நேரத்தில் அவங்க வீட்டில் இருந்து என்னத்தை திருடிக்கிட்டு போற?
அப்படி ராமாராவ் கேட்டப்போ சூரியகாந்தம் பயந்து போய்,
ஐயோ, நான் திருடி அப்படிங்கிற விஷயம் என் புருஷனுக்கு தெரிஞ்சா அப்புறம் அவ்வளவுதான், ஓடி போயிடலாம்
அப்படி சொல்லி சூரியகாந்தம் உடனே அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சாங்க. அப்ப ராமாராவ் ஒரு குச்சி எடுத்து அவன் மேல தூக்கி எறிஞ்சாரு. அப்ப சூரியகாந்தம் ஐயோ அம்மான்னு சத்தமா கத்தனா. அந்த சத்தத்தை கேட்ட ராமாராவ்
திருடி திருடி, புடிங்க புடிங்க
அப்படின்னு சத்தம் போட்டாரு. அந்த சத்தத்தை கேட்டு அந்த ஏரியாவை சேர்ந்தவங்க எல்லாரும் அவளை துரத்திக்கிட்டு போனாங்க. சூரியகாந்தம் பயந்துகிட்டே வேகமா அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. எல்லாருமே தேடினாங்களே ஒழிய சூரியகாந்தத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த பொம்பளை திருடிக்கிட்டு போனது என்னன்னு எல்லாருமே பேசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அதுல ஒரு ஆளு, ஒருவேளை கோழி முட்டையை தேடி இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. இனிமே நாம ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்க திருடுறது முட்டைய, அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு பொம்பளை, எனக்கு தெரிஞ்சு நம்ம தெருவுல இருக்கிற ஒருத்தங்க தான் அவங்க அப்படின்னு அவனுடைய சந்தேகத்தை வெளியில சொன்னான். அப்படி ஒருத்தங்க கிட்ட ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ராமாராவும் வீட்டுக்கு வந்துட்டாரு.
அடியே காந்தம், வெளியில அவ்வளோ பெரிய சண்டை நடக்குது, ஏண்டி வெளியில வராம உள்ளே உக்காந்துக்கிட்டு இருக்க?
சூரியகாந்தம் அழுதுகிட்டே முட்டைய ராமாராவ் கிட்ட காட்டினாங்க.
என்னங்க, அப்புறம் நீங்க அடிச்சீங்களே அந்த திருடி நான் தான்.
அடியை வீணா போனவள, நீ தான் அந்த திருடியா?
ஆமாங்க, முட்டையோட ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் இப்படி பண்ணேன். அது மட்டும் இல்ல, சின்ன வயசுல இருந்தே எனக்கு இந்த முட்டையை திருடி ரொம்ப பழக்கம். என்ன பண்ணாலும் இந்த பழக்கம் போக மாட்டேங்குது. ஒரு தடவை நாய் என்ன கடிச்சிருச்சு. ஆனாலும் இந்த பழக்கத்தை விட முடியல. இன்னைக்கு பார்த்தா நீங்க என்ன அடிச்சிட்டீங்க.
அவங்க கையில மட்டும் நீ மாட்டியிருந்த உன்னை அட்ரஸே இல்லாம அழிச்சிருப்பாங்க தெரியுமா? இனி எப்பவாவது இப்படி பண்ண கை காலை உடைச்சிருவேன், பார்த்துக்க.
அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, நம்ம வீட்லயே நாம கோழிங்களை வளர்க்கலாம். நான் அந்த கோழிங்க போடுற முட்டைகளையே திருடி வச்சுக்கிறேன்.
சரி, செஞ்சு தொலைகிறேன்.
அப்படி சூரியகாந்தம் பிளாஷ்பேக்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே மருமக கோமலி கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறமா இப்ப இருக்கிற சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க.
அப்படியே அன்னையில இருந்து நாங்களே கோழியை வளர்த்து அந்த முட்டைகளை நான் திருடிக்கிட்டு இருக்கேன். அப்படி திருடின முட்டையை தான் கடையில கொண்டு போய் வித்துக்கிட்டு வரேன். நீ புது மருமகல்ல, உனக்கு இதெல்லாம் புரியாது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த உன்கிட்ட சொன்னா நீ எங்க என்ன தப்பா எடுத்துப்போன்னு தான் இந்த விஷயத்த நான் மறைச்சிட்டேம்மா கோமலி.
இதுல தப்பேன இருக்கா அத்தை? எனக்கு சின்ன வயசுல இருந்து இந்த முட்டை திருடுற பழக்கம் இருக்கே. அதனாலதான் நம்ம வீட்டு கோழிங்க தான் முட்டை போட மாட்டேங்குது அப்படின்னு தான் பக்கத்து வீட்டுல போய் நான் திருடிக்கிட்டு இருக்கேன். இன்னையில இருந்து இன்னும் ஒரு 4 கோழியை எக்ஸ்ட்ராவா வாங்கிட்டு வந்து வளர்க்கலாம் அத்தை. உங்க கோழி போடுற முட்டையை நீங்க திருடுங்க, என்னோட கோழி போடுற முட்டைய நான் திருடிக்கிறேன். மருமக அப்படி சொன்னப்போ மாமியார் சரி அப்படின்னு சொன்னாங்க. அன்னையில இருந்து அவங்க வீட்லயே அவங்க 2 பேரும் முட்டைகளை திருட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அத அவங்களே வெளியில வித்துக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை, மாமியார் மருமகளின் முட்டை திருட்டு. இன்னொரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
மாமியாருக்கு நலுங்கு. ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சூரியகாந்தத்தோட குடும்பம் இருந்துச்சு. அது ஒரு கூட்டு குடும்பம். சூரியகாந்தா ராமாராவோட மூத்த பிள்ளையான மோகன், அவனுடைய மனைவி சாந்தினி 2 பேரும் அதே ஊர்ல ஒரு மளிகை கடை வச்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சின்ன புள்ள ராஜேஷ், சின்ன மருமக கோமலி 2 பேரும் அந்த ஊர்ல துணி கடை வச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா, உங்க தம்பி கடையில எத்தனை பேர் போய் துணி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கடையில யாருமே பொருள் வாங்க வர மாட்டேங்கிறாங்க. நீங்க தப்பு பண்ணிட்டீங்கங்க. மளிகை கடை வைக்கிறதுக்கு பதிலா நாமளும் பேசாம துணி கடையை வச்சிருந்தா இந்நேரத்துக்கு நாம கோடீஸ்வரங்களா ஆயிருந்திருக்கலாம்.
நாம கோடீஸ்வரங்க ஆக முடியாது. இந்த வியாபாரமும் இல்லைன்னா மொத்தமாக நஷ்டப்பட வேண்டியது தான். ராஜேஷும் கோமலியும் அவங்க கடைக்கு வர கஸ்டமருக்கெல்லாம் ஆஃபரு டிஸ்கவுண்ட்டுன்னு கொடுத்து நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் அவங்க வியாபாரம் நாளுக்கு நாள் வளருது. ஆனால் நீ நம்ம கடையில் 10 ரூபா பொருளை 100 ரூபாய்க்கு விற்கலான்னு பார்க்குற. அவ்வளோ பேராசை உனக்கு. நம்ம கிட்ட வாங்குறத விட 50 ரூபா செலவானாலும் பரவாயில்லன்னு பட்டணத்துக்கு போய் அங்கே இருக்கிற கடையில் எல்லாரும் வாங்குறாங்க.
நான் என்ன அந்த பணத்தை தனியா செலவு பண்றேனா? பணத்தை சிக்கனப்படுத்தி நம்ம கடைக்கு தானே சரக்கு வாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீ என்ன வேணாலும் சொல்லு, உன்னோட இந்த குணத்தால தான் யாரும் கடைக்கு வர மாட்டேங்கிறாங்க.
போதும் போதும், உங்ககிட்ட சொன்ன பாருங்க என்ன சொல்லணும். சரி, இன்னும் எவ்வளவு நேரம்னு இங்கே உட்காருது, யாரும் வரப்போறதில்ல. வீட்டுக்காவது போனா அத்தை சமைச்சு வச்சிருக்கிற சிக்கன் குழம்பாவது சாப்பிடலாம், வாங்க
சரி வா, இங்கிருந்து மட்டும் என்ன பண்ணிட போறோம்
அப்படின்னு சொல்லி சாந்தினி மோகனும் வீட்டுக்கு போனாங்க. அங்க சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க.
அம்மாடி சாந்தினி, மோகனு வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? வாங்க சாப்பிடுங்க.
என்னடா மோகனு, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க கடைக்கிட்ட இருக்கணும்ல. ரெண்டு பேரும் வந்துட்டீங்க. யாராவது கஸ்டமர் வந்தா மூடி இருக்கிற கடையை பார்த்துட்டு போயிட மாட்டாங்க. என் கடையில் யாருப்பா அவ்வளோ காசு கொடுத்து வாங்க போகிறாங்க? நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்காம எல்லா பொருளுக்கும் விலையை ஏற்றி வச்சிருக்கா இவ. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி டேட்டும் முடிய போகுது. அதை ஃப்ரீயாக கொடுத்தா கூட கொஞ்சம் புண்ணியமாவது கிடைக்கும்பா.
நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத மருமவளே, கொஞ்சம் விலைய குறைச்சு வைக்கலாம்ல. அதிகமா ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோ, அசலு கூட வராம அப்புறம் கடையில நஷ்டம் வந்துட போகுது. நான் சொல்றத கேளு, பொருளுக்கு விலைய குறைச்சு வச்சு பாரு, எல்லாமே வியாபாரம் ஆகும்.
அதை கேட்டு சாந்தினி அவ மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா. வாய்ப்பு கிடைச்சா போதும், எல்லாரும் அறிவுரைய தூக்கிட்டு வந்துருவாங்க. அதிகமா ஆசைப்படக்கூடாதாமா, அப்புறம் வியாபாரம் செஞ்சு என்ன புண்ணியம்? இருக்கட்டும் இருக்கட்டும், என் வியாபாரம் நல்லபடி நடக்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சா. அன்னைக்கு சாயந்தரம் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் ஒன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா மாமா, 2 நாளைக்கு முன்னாடி தானே 60 வயசாச்சு உங்களுக்கு.
ஆமாம்மா.
அப்படின்னா உங்களுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணணும், 2 பேருக்கும் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்ல? ஆமா ஆமா, நீ சரியாதாக்கா சொல்லிருக்க, 60ஆம் கல்யாணம் செய்யணும். அத்தை, உங்களுக்கு கல்யாணம் உங்க அப்பா அம்மா பண்ணி வச்சிருப்பாங்க, ஆனா 60ஆம் கல்யாணம் நாங்க தான் செய்வோம்
அப்படின்னா சரி அண்ணே, நீயும் நானும் போய் ஐயரை பார்த்துட்டு ஒரு நல்ல முகூர்த்த நாளாக பார்க்கலாம்
அப்படின்னு சொல்லி ஐயரை பார்த்து 60ஆம் கல்யாணத்துக்கு ஒரு நாள் குறிச்சிட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது அடுத்த நாள் காலையில சாந்தினியும் மோகனும் கடையில இப்படி பேசிக்கிட்டாங்க.
சாந்தினி, அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சியே, அது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் எப்பவும் இல்லாமல் திடீர்னு என்ன நல்ல விஷயம்லாம் யோசிக்கிற?
சும்மாவா வரும் இந்த மாதிரி யோசனையெல்லாம்? என்னால தானே கடைக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வீட்டுல எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் இப்படி ஒரு பிளான போட்டேன். இப்ப நாம என்ன பண்ணணும்னா, ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ அப்படின்னு ஆஃபர் கொடுக்கணும். ஆனா 2 பொருளுக்கும் சேர்த்து ஒரே பொருளை நம்ம விலைய வைக்கணும். அப்பதான் நமக்கு நஷ்டம் வராது. அது மட்டும் இல்ல, நலுங்கு ஃபங்க்ஷனு, மருதாணி வைக்கிறது, கல்யாணம் இப்படின்னு நிறைய ஃபங்க்ஷன் வைக்க போறோம். அப்போ வரவங்க எல்லாருமே நம்ம கடையில வந்து ஃப்ரீயா குடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு போவாங்கல்ல. அப்ப நம்ம கடையில இருக்கிற பழைய சரக்கு எல்லாமே வித்து தீர்ந்துடும். அது மட்டும் இல்ல, கோமலி கடையில இருந்து நமக்கு ஃபங்க்ஷனுக்கு புடவையும் கிடைக்கும்.
நீ மாற மாட்ட.
அப்படி அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அவங்க கடைக்கு கோமலி வந்தா. அக்கா, இப்பதான் கடைக்கு புது ஸ்டாக் வந்திருக்கு, உனக்கு என்ன புடவை பிடிக்குமோ அதை எடுத்துக்கோ. அப்படியே அத்தைக்கு ஒரு நல்ல புடவை செலக்ட் பண்ணலாம் வா. அப்படி கோமலி கூப்பிட்டாலோ இல்லையோ, சாந்தினி உடனே போய் விலை அதிகமான புடவை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டா. ஆனா சாந்தினியோட பிளான் தெரியாம பாவம் கோமலி விலை அதிகமான எல்லா புடவையையும் சாந்தினிக்கு கொடுத்துட்டா.
இப்படி ராமாராவ் சூரியகாந்தத்தோட 60ஆம் கல்யாண ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல் நாள் மெஹந்தி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. வந்தவங்க எல்லாருக்குமே கையில மருதாணி போட்டு விட்டாங்க. அப்ப வந்தவங்க எல்லார்கிட்டயுமே சாந்தினி அவ கடையில இருக்கிற ஆஃபரை பத்தி சொல்லி அவங்க எல்லார்கிட்டயும் கடையில இருக்கிற பொருட்களை ஒன்னொன்னா அவ விற்கவும் ஆரம்பிச்சிட்டா. ஏங்க பாத்தீங்களா என் சாமர்த்தியம்? கடையில இருக்கிற எவ்வளவு பொருள் எனக்கு வித்து தீர்ந்துச்சு தெரியுமா? எவ்வளவு பணம் வந்துச்சு தெரியுமா? நாளைக்கு எப்படியும் நலுங்கு வரல, அதனால இன்னும் நிறைய லாபமும் வரப்போகுது. நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. மாமாவை எப்படியும் நீங்க ரெடி பண்ணிடுவீங்கல்ல? அத்தைக்கு நலுங்கு வைக்கும் போது காசு போடுங்கன்னு சொல்லி எல்லார்கிட்ட இருந்தும் காசை எப்படி வசூல் பண்றேன்னு பாருங்க. இது எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்து கேட்ட சூரியகாந்தம் இப்படி நினைச்சுக்கிட்டாங்க
ஓஹோ, இதுதான் விஷயமா? என்னடா இது, எப்பவுமே எங்களை பத்தி யோசிக்காத மருமக புதுசா எங்களை பத்தி யோசிக்கிறாளேன்னு நினைச்சேன். இருக்கட்டும், இவள நான் பாத்துக்கிறேன்
அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில ராமாராவுக்கு ராஜேஷ், மோகன் அப்புறம் அவங்க சொந்தக்காரங்க பசங்க எல்லாருமே மஞ்சள் தண்ணிய மேல ஊத்துனாங்க. இந்த பக்கம் சூரியகாந்தத்துக்கு மஞ்சள் பூசுறதுக்காக கோமலி, சாந்தினி ரெண்டு பேரும் அப்புறம் சொந்தக்காரங்களும் கூட அங்க வந்திருந்தாங்க. அப்ப அவங்க கிட்ட சூரியகாந்தம் எப்படி சொன்னாங்க,
என் கல்யாணத்தப்போ என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது எனக்கு சரியா ஞாபகத்துல இல்ல. ஆனா இப்போ நான் சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடக்கணும். இன்னைக்கு நலுங்கு இல்லையா, கொஞ்சம் விளையாட்டு ஏதாவது வைக்கலாமா? அப்பதானே எல்லாம் நல்லா இருக்கும். ஜெயிக்கிறவங்களுக்கு நான் பரிசும் கொடுப்பேன்ல. சாந்தினி, உன் மளிகை கடையில இருந்து கொஞ்சம் பொருட்களை எடுத்துட்டு வாமா. ஏற்கனவே கோமல் எல்லாருக்கும் புடவை கொடுத்துட்டா, அதனால நீ ஏதாவது செய்யணும்ல. போ போ.
அப்படி மாமியார் சொன்னதை கேட்டதும் சாந்தினி அவ மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டா, என்ன இது, இவங்க ஆட்டத்தை கலைக்கிறாங்களே, நானே இந்த நலுங்கு ஃபங்க்ஷனை வச்சு நிறைய பணம் சம்பாதிக்கலான்னு பார்த்தா இவங்க ஏதோ பிளான் போடுற மாதிரி தெரியுது. சரி என்ன பண்றது, அவங்க சொன்னது செய்யலனா எனக்கு தானே இங்க அசிங்கம் அப்படி சொல்லி மளிகை கடையில இருக்கிற சில பொருட்களை கொண்டு வந்து சாந்தினி அங்க வச்சா.
என்ன சாந்தினி, இத்தனோண்டு எடுத்துட்டு வந்திருக்க? இதெல்லாம் பத்தாது, போய் இன்னும் நிறைய எடுத்துட்டு வா.
என்னத்த இது, எல்லா பொருளும் இங்க கொண்டு வந்து கொடுத்துட்டா நாளையில இருந்து கடையில நான் என்னத்தை விக்கிறது?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீங்க கடைய ஆரம்பிச்சப்போ முதல்ல சரக்கு வாங்குறதுக்கு உங்க மாமா தானே லட்சக்கணக்குல பணம் கொடுத்தாரு. கோமலி லட்சக்கணக்குல பணம் செலவு பண்ணி புடவை எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தா. நீ வீட்டுக்கு மூத்த மருமக, இத கூடவா செய்ய முடியாது?
சரியா போச்சு, நான் ஒண்ணு நினைச்சா இங்க வேற ஒண்ணு நடக்குது. சரி சரி, ஆரத்தி எடுக்கும் போது பணம் வரல, அதை வச்சு சமாளிச்சுக்கிறேன். அப்படி சாந்தினி நிறைய பொருளை எடுத்துட்டு வந்து வச்சு அங்க இருக்கிற எல்லாருக்குமே அதை பகிர்ந்து கொடுத்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சூரியகாந்தத்துக்கு நலுங்கு ஃபங்க்ஷனும் செஞ்சு முடிச்சு கடைசியில ஆரத்தியும் எடுத்துட்டாங்க. எல்லாரும் ஆரத்தி பணத்தை இந்த தட்டுல வந்து போடுங்க.
சும்மாரு சாந்தினி, நீ என்ன பழைய காலத்து ஆளுங்க மாதிரி ஆரத்தி கட்டணம்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்னும் தேவையில்ல, யாரும் பணம் கொடுக்காதீங்க. ஆமா, என்ன மஞ்சள் எல்லாத்தையும் எனக்கே பூசிட்டீங்க? நீங்க பூசிக்க வேணாம். அதுக்குள்ள மஞ்சள் எல்லாம் தீர்ந்து போச்சே. சரி போ, கடையில இருந்து 2 கிலோ மஞ்சளை போய் எடுத்துட்டு வா, போ போ.
அத கேட்டதுமே சாந்தினிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. சொந்தக்காரங்க எல்லாரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாந்தினி அவங்க மாமியார பக்கத்துல கூட்டிட்டு போய் இப்படி கேட்டா. என்ன அத்த, வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு என் கடையை காலி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா என்ன?
நீ மட்டும் என்ன கோமலி கடையில விலை அதிகமான புடவைய எடுத்துக்கலையா? 1+1 ஆஃபர்னு சொல்லி கடையில இருக்கிற எல்லா பொருளையும் வீட்டுக்கு வந்தவங்கள வச்சு விற்க வச்சியே, கொஞ்சமாவது வெக்கம் இருக்கணும். இப்படி வியாபாரம் பண்றது எந்த அளவுக்கு சரி? உன்ன மாதிரி பேராசை பிடிச்சவங்களுக்கு என்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த கடவுள் தண்டனையை நிச்சயமா கொடுப்பான். இப்பவாவது கொஞ்சம் மாறு. தயவு செஞ்சு நீயும் கோமலி மாதிரி நல்லவளா இரு. அப்பதான் உன்னை நம்பி உன் கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாரும் வருவாங்க.
சூரியகாந்தம் அப்படி சொன்னதை கேட்டு சாந்தினி யோசிக்க ஆரம்பிச்சா. சாந்தினியோட கடையில போய் விலை அதிகமான புடவை எடுத்துட்டு வந்தது அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவங்க மாமியார் சொன்னதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அடுத்த நாள்ல இருந்து குறைஞ்ச விலைக்கு நியாயமான விலைக்கு அவ பொருட்களை விற்க ஆரம்பிச்சா. அதனால அந்த ஊர் ஜனங்க எல்லாருமே சாந்தினியோட கடைக்கு வந்து பொருட்களை வாங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்களோட வியாபாரமும் நல்லபடியாவே நடந்துச்சு.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.